சூப்பர் ஹீரோக்களை பார்த்து உங்களுக்கு ஆச்சரியமா இருந்தாலும் நீங்க இன்னும் வேலைக்கு நடந்து போறீங்கன்னா இதோ ஒரு சுவாரஸ்யமான விஷயம். உங்க எலும்புகள் இரும்பை விட வலிமையானவை. மனித எலும்புகள் இயற்கையின் சரியான கட்டுமான பொருள் மாதிரி. ஒரே எடையில அவை இரும்பை விட ஐந்து மடங்கு வலிமையானவை. ஒரு இரும்பு கம்பியும் அதே அளவுள்ள ஒரு எலும்பும் இருக்குன்னு நினைச்சு பாருங்க. எலும்பு ரொம்ப இலகுவா இருக்கும், ஆனா ரொம்ப வலிமையா இருக்கும். உதாரணமா உங்க தொடை எலும்பு சுமார் முந்நூறு கிலோ எடையை தாங்கும். அது ஒரு சின்ன காரை தூக்குற மாதிரி. வலிமை மட்டும் இல்லைங்க, எலும்புகள் நம்ப முடியாத அளவுக்கு உறுதியானவை. அவை அடிகளை தாங்கி மீண்டும் பழைய நிலைக்கு வரும். நினைச்சு பாருங்க, அவை உங்க உடம்பை முழுசா தாங்கி நிக்க உருவாக்கப்பட்டவை நாள் முழுக்க. அடுத்த தடவை நீங்க ஒரு பெரிய கட்டிடம் அல்லது விமானத்தை பார்த்து ஆச்சரியப்படும் போது உங்க உடம்புக்குள்ளேயே இன்னும் பிரமிக்க வைக்கிற ஒண்ணு இருக்குன்னு நினைவுபடுத்திக்கோங்க. நம்ம எல்லாரும் சூப்பர் வலிமையான எலும்பு கூடுகளோட சுத்தி திரியிறோம்னு யாரு நினைச்சிருப்பாங்க? உங்க உடம்ப பத்தி ஒரு அருமையான விஷயத்த கத்துக்கிட்டீங்கன்னா லைக் பட்டனை அழுத்துங்க. இந்த சுவாரஸ்யமான விஷயத்த உங்க நண்பர்கள் கிட்டயும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஆர்வத்தோட இருங்க.